நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில Sengodaiyan அவர்கள் வந்து இணைஞ்சிருக்கிறார். தமிழக அரசியல் வட்டாரம் முழுவதும் பரபரப்பா பேசிட்டு இருக்கிற அந்த செய்தி. ஏன்னா அவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அரசியல் இருக்கிறாரு. அவருடைய 21 வயசுல ஊராட்சி மன்ற தலைவர், 25 வயசுல சட்டமன்ற உறுப்பினர், 8 முறை தமிழக சட்டசபையில ஒரு சட்டமன்ற உறுப்பினராக பங்கேற்கிற ஒரு மூத்த அரசியல்வாதி, அனுபவமிக்க அரசியல்வாதி விஜய் அவர்கள் கூட இணைஞ்சிருக்காருன்னா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க Sengodaiyan அவர்களுடைய புகைப்படத்தை பார்த்திருப்பீங்க. அதில் அந்த வெள்ளை சட்டைக்குள்ள இன்னும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவுடைய படம் வருது. அரசியல்ல நம்ம எடுக்கிற முடிவுகள், ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு போறது, இது எல்லாத்தையுமே கடந்து யார் மேல நம்ம பிரியமும் நேசமும் விசுவாசமுமா இருக்கிறோம், அவர்களை மாற்றிக்கொள்ளாம இருக்கிற அந்த அடிப்படை பண்பு இருக்குல்ல, அது Sengodaiyan அவர்கள்கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்க போய் சேர்வேன்னு வேகமா வேற யார் பணத்தையாவது வச்சுக்காம இன்னமும் தன்னுடைய மனசு மாறல அப்படிங்கிறத வெளிப்படுத்துற விதமா Sengodaiyan அவர்களுடைய பணத்தை பார்க்கிறப்போ இது ஒரு நல்ல பண்பு. இது நம்ம எல்லாருமே கடைபிடிக்க வேண்டிய பண்பு. எது மாறினாலும் சரி, சித்தாந்தத்தையும் கொள்கையும் நம்மளுடைய ஓன் கேரக்டரையும் மாத்திக்க கூடாதுங்கிறத அவர்கிட்ட இருந்து கத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன்.